N P P கட்சி எதிர்பார்த்ததற்கும் அது பெற்றுக்கொண்ட நிலைமைக்கும் நீங்கள் குறிப்பிட்ட காரணிகளுடன் வேறு பல காரணிகளும் தாக்கத்தை செலுத்தி இருக்கின்றது என்றுதான் நான் கருதுகின்றேன். பொதுவாக இன்று N P P முழுமையாக துடைத்தெறியப்பட்டது என்று சொல்ல முடியாது. கணிசமான ஆசனங்களை அது பெற்றிருக்கின்றது. யாழ், கிளிநொச்சி மாவட்டங்களில் கணிசமான ஆசனங்களை, குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் கணிசமான ஆசனங்களை அது பெற்றிருக்கின்றது. இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் இடையில் ஒரு வேறுபாடு இருக்கின்றது. உண்மையில் ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், இந்த ரெண்டையும் வைத்து N P P ஒரு ஒரு கருதுகோளை உருவாக்கி கொண்டது. ஜனாதிபதி தேர்தலை விட பாராளுமன்ற தேர்தலில் அதிகளவு வாக்குகளை அது பெற்றது. எனவே தாங்கள் பெரும்பாலான சபைகளை கைப்பற்றக்கூடிய அடுத்த நிலைக்கு வரலாம் என்ற ஒரு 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 அந்த எண்ணத்தில் தான் அவர்கள் செயற்பட்டதை நாங்கள் பார்க்கின்றோம். அதுக்கு பல உதாரணங்களை நாங்கள் சொல்லலாம். ஒரு பிரதேச சபை செயலாளரை இந்த என்பிபியினுடைய ஒரு அமைப்பாளர் இந்த தேர்தலுக்கு முன்னர் குறிப்பிட்ட சில அழுத்தங்களை கொடுக்கின்ற பொழுது அவர் அதை மறுப்பு தெரிவித்தார். அப்பொழுது அவர் சொன்ன விஷயம் என்னென்று சொன்னால், அடுத்து வருகின்ற ஆட்சி எங்களுடையதான், அப்பொழுது பார்த்து கொள்வோம் என்று அவர் சொன்ன விஷயம். அதே இன்னொரு உதாரணத்தை நான் சொன்னால், நாங்கள் மாநகர சபையை முழுமையாக கைப்பற்றுவோம் என்ற ஒரு எண்ணத்தில் தான் ஒரு உயர்ந்த பதவியிலே இருந்த ஒரு விரிவியாளரை அதை ராஜினாமா செய்ய வைத்து, பதவியை ராஜினாமா செய்ய வைத்து இன்றைக்கு வந்தது.
பதவியை ராஜினாமா செய்ய
அவர்களுடைய பேச்சிலும் செயற்பாட்டிலும் அவ்வாறான ஒரு நம்பிக்கை இருந்தது.
நம்பிக்கை இருந்தது.
அதுக்கான காரணம் ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் என்பதை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.